ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஏதோ ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி எங்கள் பாட்டியை வடை சுட்டு தர சொல்லி சொன்னேன். எப்போவுமே ஃபங்க்ஷன் அப்படின்னா பஜ்ஜி, போண்டா, முறுக்கு இது போல் தான் சுடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து வடை கேட்டதால் பாட்டி வந்து வடை சுடுறேங்கிற பேரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் எண்டு வரல பாருங்கள். பாட்டி மாவு அரைச்சதெல்லாம் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. அதை முன்னாடியே அரைச்சி வச்சிட்டாங்க. நான் வடை சுடுறதை மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணேன். இதுதான் எங்களோட பாட்டி. பாட்டி எங்கள் பாட்டி பேர் பழனியம். பலகாரம் சுடுறதுல நம்பர் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த டைமில் வந்து மாவில் தண்ணி அதிகமாக போயிடுச்சுங்கிறதுனால இது வேறு வடை வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்தில் உட்காந்துருக்குறது பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா. எங்கள் பாட்டியும் பாட்டியும் அம்மாவும் என்னோடய அம்மாவும் என் அம்மாவோட அம்மாவும் சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா பாட்டி வீட்டை சுற்றியும் வயல்வெளி ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி பசுமையாக தான் இருக்கும். பார்க்க அழகாகவே இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா வயலில் நெல் போட்டிருக்காங்க. நெல் விளைஞ்சிருச்சு. சரி ஓகே, நம்ம வடையை பார்க்கலாமா? இது வந்து எங்கள் அம்மா திருப்பி திருப்பி போட்டுட்ருக்காங்க. பக்கத்தில் எங்கள் தாத்தா உட்காந்துருப்பாரு. நான் அவரையும் காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் அம்மாவும் அம்மாவோட அம்மாவும் சேர்ந்து தான் இதை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க நடுவில் நடுவில் நிறைய பேசுனாங்க. இது நீ சுடு நான் சுடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே அலப்பறை. அதனால் அந்த நான் வாய்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன். நான் வேறு இதை சீக்கிரம் எடுங்க நான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தேன். அம்மா வந்துட்டு என்னை திட்டுச்சு, இது போய் எப்போ சா இது அப்படியே பச்சை எடுத்து சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டினாங்க. இதெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். பாட்டி ஒரு ஹாய் சொல்ல சொன்னேன். பாட்டியும் ஹாய் சொல்லிடுச்சு. ஒரே சிரிப்பு தான் எங்கள் பாட்டிக்கு. ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறப்ப பாட்டி இதெல்லாமா வீடியோ எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு. இதையும் எப்போ வேகும் சாப்பிட்டு பார்க்கலான்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது சீக்கிரம் வேகிற பாட்டை காணோம். சரி எப்படி இருந்தாலும் அதை டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே வெளியில் விறகு வச்சு தான் இந்த மண் அடுப்பில் தான் பலகாரம் சுடுவாங்க. ஏன்னா கேஸில் செஞ்சு கேஸ்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது சரியாக பாத்திரம் கேஸில் உட்காராம அது எண்ணெய் கீழே ஊற்ற சான்சஸ் இருக்குது. அதனால் இதை வெளியில தான் அதிகமாக வந்து பலகாரம் அப்படின்னாலே இந்தமாரி மண் அடுப்பில் தான் செய்வாங்க. சமையல் மட்டும்தான் கேஸில் செஞ்சுப்பாங்க. வேகுதுன்னு பாருங்களேன் சீக்கிரம். அம்மா வேறு திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்குது. இதுதான் என்னோடய அம்மா, இது என்னோடய பாட்டி. இவங்க ரெண்டு பேரும் அம்மா மகள்.
என்னடா திருப்பி திருப்பி அந்த வடையை காமிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது சீக்கிரம் வேகும், இவங்களும் எடுத்து போடுவாங்க சாப்பிட்லான்னு பார்த்தேன். இதுதான் என்னோட தாத்தா, என் அம்மாவோட அப்பா. தாத்தாவும் ஹாய் சொல்லிட்டாரு. அப்போ ஒரு வழியாக வடையை எடுத்துட்டாங்க. வடையை பார்த்துக்கோங்க மக்களே, இதுதான் என் பாட்டி சுட்ட வடை. எப்போவுமே என் பாட்டி செம்மையாக பண்ணுவாங்க, பலகாரம் சரி சாப்பாடும் சரி சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மாவில் வந்து அந்த பருப்பு ஆட்டுறப்ப தண்ணி அதிகமாக ஊற்றி ஊற்றிட்டாங்க. அதனால் இது சரியாக வரலை. ஆனால் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லுவோம், ஓகேங்களா? பாட்டி மும்முரமாக வேலை செஞ்சிட்ருக்கு. சரி வடை வெந்துருச்சு, நம்ம போய் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமேன்ட்டு அந்த வடையை நான் எடுத்தேன். வடை பாருங்கள் என் சைஸ் எப்படி இருக்குன்னு. இதுதான் மக்களே வடை, பேர் தான் பார்த்துக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஆனால் வடையோட ஷேப் தான் அந்த மாதிரி மாறிடுச்சு. அது தண்ணி அதிகமாக போனதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வடையோட டே பாட்டி சுட்ட வடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் வடையோட ஷேப் மட்டும் மாறிடுச்சு. அது தண்ணி அதிகமாக போனதால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம், எந்த மாதிரி எந்த மாதிரி வீடியோ அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Okay, bye friends.